சவுண்டே வரல. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். சரி, இப்போ ரொம்ப நேரமா சார் டாக்டர் வந்து நம்மளுக்கு ஒரு கேன்சர் அவேர்னஸ்க்காக ஒரு அருமையான சின்ன ஒரு உரை கொடுத்தாங்க. டேக் ஹோம் மெசேஜாக ஒன்று சொன்னாங்க, ரெண்டு. என்னது இன்னைக்கான டேக் ஹோம் மெசேஜ் என்னது? ஏன் மேம் நீங்க வந்த கிளாஸ் எடுத்துட்டு போங்கன்னா நீங்க வேற டேக் ஹோம் மெசேஜ்லாம் கேட்குறீங்க. பரவாயில்ல, சொல்ல சொல்லுங்க. ஏன்னா நீங்க வேற ஃபீல்டுக்கெல்லாம் போயிட்டு இதை சொல்லுவீங்கன்னு ஃபாதர்லாம் சொல்லியிருக்காங்க. நூத்தி நூறுக்கும் மேல கிராமங்களுக்கு இல்லையா? அதெல்லாம் இல்லைனாலும் நம்ம ஃபேமிலியில உள்ளவங்களுக்கு போய் சொல்லணும்ல, சொல்லணுமா இல்லையா? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க, இன்னைக்கான டேக் ஹோம் மெசேஜ் என்னது? சார் உங்க பிள்ளைங்க நீங்க கேட்டா மட்டும்தான் சொல்லுவாங்களா? யாராவது சொல்லுங்க, இன்னைக்கான டேக் ஹோம் மெசேஜ் என்ன? என்னாச்சு இவ்வளோ நேரம் சார் அவ்வளோ நமக்கு அழகான பிபிடிலாம் ப்ரிப்பேர் பண்ணி, சார் உங்களை கேட்கல, என்னப்பா கேர்ள்ஸ் யாராவது ஒருத்தவங்க சரி, ஏதாவது சார் சொன்ன டேக் ஹோம் மெசேஜ் சொல்லலாம் பரவாயில்ல, நீங்க எதையாவது ஒண்ணு அவர் சொன்னதுல இதான் இன்னைக்கு டேக் ஹோம் மெசேஜஸ்ன்னு ஏதாவது இருக்கா? சொல்ல மாட்டீங்களா? இல்ல நிஜமாவே தெரியல என்ன நீங்க நினைக்கிறீங்கன்னு அதான் கேக்குறேன். நான் நான் பேசலாமா வேணாமான்னு இப்ப பெர்மிஷன் கேட்கணும் போல இருக்கு. சரி, அது கூட வேண்டாம். கேன்சர்னா என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேன்றாங்க சார். கிளாஸ் ரொம்ப நல்லா இருக்கும்ல, ஜாலியா. நம்ம பதிலே சொல்ல வேணாம், அவங்க பாட்டு கிளாஸ் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சரி, முதல்ல நான் உங்க எல்லாரையும் பாராட்டுறேன். அதுக்காக எதுக்குன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களா? ஆ, very good. உங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பாராட்டு, வாழ்த்துக்கள். என்னன்னா இந்த மாதிரியான ஒரு செமினார் அட்டன் பண்ணணும்னு எல்லாரும் சொன்ன உடனே வந்திருக்கீங்கல்ல, அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் thanks. நீங்களே உங்களை பாராட்டிக்கலாம், கை தட்டிக்கோங்க வேகமா. சரி, ஜென்ரல் ஹெல்த் அப்படின்னு ஒரு தலைப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு பொதுவா இந்த பொது சுகாதாரம் அப்படின்னா என்ன நினைவுக்கு வரும்? நான் மட்டும் பேசினா நல்லா இருக்காது, கொஞ்சம் நீங்களும் அப்படி பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த பொது சுகாதாரம் அப்படின்னா நமக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியாது. சுற்றுப்புற சுகாதாரம், வாழ்த்துக்கள். சரி, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாரும் அப்படியே கிளாஸ்ல வந்து பாடம் நடத்துனதை கேட்டு கேட்டு அந்த மைண்ட் செட்லயே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். What is health? கேள்வி நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன். ஆ, இப்ப பதில் வந்து பாத்தீங்களா? உங்க ஸ்டைலுக்கு வந்தா மட்டும் தான் நீங்க பதில் சொல் சொல்லுங்க. யாரோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க. What is health? ரெண்டு மார்க் கொஸ்டின், ஒரு லைன்ல பதில் சொல்லுங்க. அதுக்கும் சொல்ல மாட்டீங்களா? ம்? சரி, நான் பொதுவா கேக்குறேன். நம்மளோட புரிதல்ல சுகாதாரம்னா என்ன? அந்த ஜெனரல் ஹெல்த் எல்லாத்தையும் விட்டுருங்க. என்னப்பா சொல்லுங்க, பின்னாடி ஏதோ சொல்றீங்க, சொல்லுங்க. சரி, ஹேண்ட் மைக் இருக்கா? ஹேண்ட் மைக் இருக்கா? அது மைக் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. எல்லாரும் பிசிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸா இல்ல எல்லாமே மிக்சடா இருக்கீங்களா? மிக்சடா இருக்கு. ஆர்ட்ஸ் அண்ட் இல்ல, நான் what is health அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டேன்.
சுகாதாரம்.
சுகாதாரம், வெரி குட். ஹெல்த்னா சுகாதாரம். அந்த சுகாதாரம்னா என்ன, எப்படி? அவர் ஒரு இப்ப ஃபாதர் பேசும்போது அழகா சொன்னாங்க. சார் கூட போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடியா டைரக்டர் சார், அவங்க கூட ஒரு அவங்க பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, உடல் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஞாபகம் இருக்கா? எல்லாரும் பேசுறது கவனிச்சிங்களா? எப்படி என்ன சொன்னாங்க? நம்ம நடந்து போறப்ப இந்த உடல் இருக்கிறதே தெரியக்கூடாது, அப்படி போகணும், அதான் சுகாதாரம், அப்படி அது ஒரு ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து what is health அப்படின்னு கேட்டேன். சுகாதாரம்னா என்ன? நம்ம அப்படி அவர் சொன்ன மாதிரி இருக்கணும்னு என்னால நமக்கு வேணும். WHO ஒரு டெஃபினேஷன் டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க ஹெல்த்னா என்ன அப்படின்னு. அது என்ன தெரியுமா? ஒரு மனிதன் உடலாலும் உள்ளத்தாலும் சமுதாய அளவிலும் நோய் இல்லாம இருக்கணும். இதுதான் ஒரே ஒரு, நீங்க அந்த ரெண்டு மார்க் கொஸ்டின் ஒரு ஆன்சர் எழுதணும்னா இப்படிதான். ஒரு மனிதன் உடலாலும் உள்ளத்தாலும் சமுதாய அளவிலும் நோய் இல்லாம இருக்கணும். நமக்கு உடல் நல்லா இருக்கணும், உள்ளமும் நல்லா இருக்கணும். உள்ளம் நல்லா இருக்கணும்னா என்னது? உள்ளம்னா உடல் ரைட்டு, மென்டல் இல்னஸா?
மனதளவில் ஆஹ் மனதளவில் அதான் மனதளவில் என்ன வேணும்? அமைதி மட்டும் இல்ல. இப்ப நம்ம சொல்றோம்ல, நான் நின்னு இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், இவ்வளவு பெரிய ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க, நான் உளுந்து உளுந்து கேட்கறேன், ஒருத்தர் கூட பதில் சொல்ல மாட்டீங்க. சோ இது ஆரோக்கியமான ஒரு டிஸ்கஷனா அப்படின்னு அடுத்த கேள்வி. சோ மனசளவுல அப்படிங்கிறது, மனசுங்கிறது நம்மளோட மனசு மட்டும் கிடையாது, எல்லாரையும் சுகாதாரமா இருக்கிறதுக்கு நம்ம எப்படி பாத்துக்கணும், நமக்கு ஒரு மைண்ட் வேணும்ல, வேணுமா வேணாமா? நம்ம சுற்றுப்புற சுகாதாரம்னு சொல்லுவோம், நம்ம குப்பையெல்லாம் எடுத்துட்டு போய் அப்படி போட்டு வந்துருவோம், அடுத்தவங்களை பத்தி யோசிக்க மாட்டோம். சரியா? சோ உள்ள மட்டும் இல்ல, சமுதாயத்தையும் சேர்த்து நம்ம யோசிக்கணும். சமூகத்துல இருக்கிறவங்க, இப்ப நான் வந்து இங்க நின்னு பேசிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஆமா வந்துட்டாங்க பேசுறதுக்கு பெருசா, நமக்கெல்லாம் தெரியாது சொல்றதுக்கு வந்துட்டாங்க போல இருக்கு, என்ன இவங்களுக்கே சுகாதாரம் தெரியாது வந்துட்டாங்க அப்படி இல்லை. சோ பரவாயில்ல, அவங்க ஏதோ நல்ல விஷயம் சொல்றதுக்காக வந்திருக்கிறாங்க, அவங்க சொல்றத நம்ம அக்செப்ட் பண்ணலாம், அந்த மாதிரியான ஒன்று ரெண்டு விஷயம் நமக்கு சொல்லுவாங்க அப்படின்னு நான் பேசுறது நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அது சமூகத்துல இருக்கிற மத்த எல்லாத்தையும் ஏத்துக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். சோ சமூகமும் நம்மள ஆரோக்கியமா இருக்கிறோன்றதை ஏத்துக்கணும். சரியா? சரி, இந்த மாதிரியான மூணு விஷயமும் கிடைக்கணும்னா ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்? ம் பரவாயில்ல சொல்லுங்க, பனிஷ்மெண்ட்ல யாரும் தரமாட்டோம். நல்லா சாப்பிடணும். வெரி குட், கை தட்டுங்க. ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கணும்னா சத்தான உணவு கண்டிப்பா வேணும். சத்தான ஒரு சரிவிகித உணவு இல்லைன்னா ஹெல்த்தியா இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடியே ஒரு தம்பி சொன்னாங்க, முதல் முதல் சுற்றுப்புற சூழல் சுகாதாரமா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது வேற என்ன வேணும்? யாரோ சொன்னாங்க தண்ணி, ஒரு நல்ல பாதுகாக்கப்பட்ட குடிநீர், சேஃப் ட்ரிங்கிங் வாட்டர் வேணும். அடுத்தது ஏர் கண்டிஷனர், ஒரு நல்ல, அதை சொன்ன பாயிண்ட் நமக்கு நல்ல ஆரோக்கியமான நல்ல காற்று வேணும். சரியா? அப்புறம் காற்றோட்டமுள்ள ஒரு இடம், நல்லா சுற்றுப்புறம் தூய்மையா வேணும். அடுத்து வேற ஆ சரி கேட்கல, பிசிக்கல் ஃபிட்னஸ் வேணும். ஓ ஓகே, பிசிக்கல் ஃபிட்னஸ் கரெக்ட். அப்புறம் வேற ஆ நல்லா தூங்கணும். வெரி குட். நம்ம எந்த அளவுக்கு வேலை செய்யறோமோ அதே அளவுக்கு ரெஸ்ட் வேணும் உடம்பு, அது கண்டிப்பா வேணும். ஓய்வு ரொம்ப முக்கியம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, நல்ல சத்தான உணவு சாப்பிடணும், ரெஸ்ட் எடுக்கணும், நல்ல காத்து இருக்கிற இடத்துல வாழணும். இதெல்லாம் வேணும்னா இது எப்படி கிடைக்கும்? நல்ல சாப்பாடுக்கு காசு வேணும். ஸோ எல்லாருக்கும் வேலை வேணும். வேலை வாய்ப்பு இருந்தாதான் இதெல்லாம் கிடைக்கும். இந்த ஆறு காரணிகள் இருக்கு. யாராவது இந்த ஆறு சொல்லுங்க பார்ப்போம். இப்ப சொன்னோம்ல, அதே திருப்பி சொல்வீங்களா? சொல்ல மாட்டீங்களா? பாதுகாக்கப்பட்ட குடிநீர், காற்றோட்டம் உள்ள ஒரு இடம், சத்தான உணவு, வேலை வாய்ப்பு, ஓய்வு, இது ஐந்தும் இருந்தா மட்டும் போதாது. அடிப்படை சுகாதார வசதிகள் நமக்கு வேணும். அதாவது சின்ன சின்ன மருத்துவமனைகள், நம்ம ஒரு கல்லடிப்பட்டா கூட உடனே போய் நிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் வேணும், ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த ஆறு விஷயம் மனுஷனுக்கு நல்லா கிடைச்சதுன்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்துலயே நம்ம வாழிடத்துல இது எல்லாமே ஈஸியா கிடைச்சதுன்னா நம்ம ஆரோக்கியமா வாழ முடியும். இதுதான் ரொம்ப சிம்பிள். சுகாதாரத்தை ஈஸியா சொல்லி கொடுக்கணும்னா இது தவிர வேற எதுவும் கிடையாது. சரியா? இந்த சுகாதாரத்துல நம்ம என்ன போய் சொல்ல போறோம் மக்களுக்கு? ஜெனரல் ஹெல்த் நீங்க போறீங்க கிராமத்துக்கு, உங்களை வந்து கேம்ப் அனுப்பி விடுறாங்க. நீங்க என்ன போய் ஜெனரல் ஹெல்த்ல சொல்வீங்க? நாங்க எங்க மேம் அதெல்லாம் போய் சொல்ல போறோம், அனுப்புவாங்க போயிட்டு வந்துருவோம். அப்படியா? என்ன சொல்வீங்க? நீங்க போறீங்க கிராமத்துக்கு, நிறைய பேர் என்ன நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசிட் வந்திருக்கோம் இல்ல சுகாதாரம் சம்பந்தமா பேச வந்திருக்கோம்னாவே கிராமத்துல இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, என்ன கேட்பாங்க? நீங்க ரெண்டு பேரும் பேசும்போது எனக்கு ஏதாவது சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். கண்டிப்பா போனோட நம்ம ஒரு ஹெல்த் கேம்ப்னு போனாலும் எது போனாலும் உடனே மருந்து மாத்திரை கேட்பாங்களா? பெரியவங்க எல்லாரும் கேட்பாங்கல்ல. முதல்ல ஊர்ல இருக்கிற எல்லா பெரியவங்களும் மருந்து மாத்திரை கேட்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு நீங்க கொடுப்பீங்களா? மருந்து மாத்திரை கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. சரி, என்ன பேசுவீங்க அவங்க கிட்ட? எதை பத்தி சொல்லுவீங்க? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. சாப்பிடுறத பத்தி சொல்வீங்களா? இல்ல சத்தான உணவு பத்தி கண்டிப்பா சொல்லலாம். அது எப்படி நீங்க சத்தான உணவுனா எதுன்னு சொல்லுவீங்க? கேன்சர் வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு சொன்னாங்க? ஒரு ஆறு விஷயம் சொன்னாங்களா? ஆறு ஏழு அதுல போட்டிருந்தாங்கல்ல, அதுல என்ன சொன்னாங்க? புகை பிடிக்க கூடாது. அடுத்தது ஆல்கஹால் யூஸ் பண்ணக்கூடாது.
அப்புறம் ஒபிசிட்டி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் கேன்சர் வரும்னாங்க. ஸோ கேன்சர் வர்றதுக்கான காரணத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிங்க, அதை அவாய்ட் பண்ணலாம். ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்கான ஒவ்வொரு ரீசன்லையும் நீங்க ஜென்ரல் ஹெல்த்துக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் அதுல கனெக்ட் ஆயிருக்கு. அதனால தான் நான் சொல்றேன், நீங்க ஒரு விஷயம் பேசும்போது இது ஒன்னோட ஒண்ணு ஹெல்த்ல நீங்க எது போனாலும் தொடர்புடையது தான். ஆமாவா இல்லையா? பேச மாட்டீங்களா? நீங்க மட்டும் நல்லா பேசுறீங்க. ஸோ ஹெல்த்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையது. நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா எதெல்லாம் வேணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு கிடைச்சதுன்னா நோய் இல்லைன்னு சொல்றோம். ஸோ அப்போ ஒரு நோய் வருவதற்கு எதெல்லாம் காசு அப்படின்றத முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப தலைவலி வருது நம்ம எல்லாருக்கும், இல்ல ஜுரம், ரெண்டுமே எடுத்துக்கலாம். தலைவலி எதனாலெல்லாம் வருது? ஸ்ட்ரெஸ்ஸு, சரியா தூங்கல, ஃபோன் யூஸ் பண்ணிட்டே இருக்கிறது, ஆ ஃபோன் யூஸ் பண்ணிட்டே இருக்கிறது, காலையில் எழுந்தோடனே சரியா காலை கடன்ல சரியா முடிக்காம இருக்கிறது, இதனாலயும் தலைவலி வரும். சரியா சாப்பிடலன்னா வரும், தூங்கலன்னா, இது எல்லாமே உங்களுக்கு முக்கியமான காரணம் ஃபோன் யூஸ் பண்றதுனால வரும். சரியா? சோ அப்ப தலைவலி வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? நீ தலைவலிக்கு மாத்திரை போடக்கூடாது, அந்த காரணத்தை கண்டுபிடிச்சு அதை அவாய்ட் பண்ணணும், அதான் ட்ரீட்மெண்ட். சரியா? சோ இதுல நீங்க முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம், கிராமத்துக்கு போனீங்கன்னா தலைவலியாக இருக்கு, காய்ச்சல் எதுக்காகலாம் வருது? ஏதோ ஒரு இல்னஸ் நம்ம உடம்புல வேற ஏதோ வேற ஏதோ பிரச்சனை இருக்கு, இல்ல உடம்புக்கு ரெஸ்ட் வே ரெஸ்ட் வேணும்லாம், இல்ல வேற ஏதாவது வேற ஏதோ ஒரு உறுப்புல ஒரு உறுப்புல கூட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம். எதையோ ஒண்ணு நமக்கு அறிவுறுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு தலைவலியா இருக்கட்டும், ஜுரமா இருக்கட்டும். நம்ம என்ன பண்ணுவோம், உடனே வந்து அதுக்கான மாத்திரை போட்டு அதை சரி பண்ணிடுவோம். ஆனா அது ஏன் வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தை யோசிக்கிறதே இல்லை. அப்ப எதுவா இருந்தாலும் முதல் காசு என்னன்னு கண்டுபிடிக்கும். ஏன்னா இப்ப ஜென்ரலாவே நமக்கு எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸே கிடையாது. எப்ப டாக்டர் கிட்ட போகணும், எந்த டாக்டர் கிட்ட போகணும். தலைவலி போய் கார்டியாலஜிஸ்ட் கிட்ட நிற்போம், ரொம்ப தலைவலி வருது இல்லையா? என்ன செய்யறோமா இல்லையா? எல்லாரும் நிறைய பேருக்கு இப்போ வந்து சுகர் இல்லாதவங்க யாருமே கிடையாது. ம் இருக்காங்களா இல்லையா? டயபெட்டிஸ் எல்லாரும் எங்க போய் எங்க போவாங்க? எம்டி டாக்டர் கிட்ட போவாங்க, இல்லைன்னா ஒரு எம்பிபிஎஸ் கிட்ட போவாங்க. ஆனா ஒரு நல்ல ஒரு டயபெட்டாலஜி கிட்ட போகலாம். ஸோ இந்த மாதிரி அவேர்னஸ் நிறைய பேருக்கு கிராமத்துல கிடையாது. எந்த நோய்க்கு எந்த டாக்டர் கிட்ட போகணும், எந்த நோய்க்கு எந்த டாக்டர் கிட்ட போகணும். ஸோ நிறைய அமைப்புகள் அதுக்காகவும் இருக்காங்க. டாக்டர் நெட் இந்தியா ஒரு அமைப்பு இந்த மாதிரி வேலை, எந்த நோய்க்கு எந்த டாக்டர் கிட்ட போகணும், யார்கிட்ட போனா சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், எதுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் போகணும், இந்த மாதிரி ஒரு கைட்லைன், அந்த சின்ன சின்ன ஆலோசனைகளை கிராமத்துக்கு போற இடத்துல நீங்க கண்டிப்பா சொல்லணும். இந்த பொது சுகாதாரத்துல நிறைய விஷயங்கள் சின்ன சின்னது நம்ம சொன்னாலே பெருசா அவங்களால அவங்கள பாதுகாக்க முடியும். ஸோ அதை இப்ப பொதுவாகவே வந்து நீரினால் பரவும் நோய்கள் நிறைய இருக்குல்ல, கிராமத்துல இருக்கிற பெரும்பாலும் மக்களுக்கு தண்ணியில நிறைய பிரச்சனை, அவங்களுக்கு நல்ல பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கிடைக்கிறது கிடையாது. ஸோ அந்த நிறைய அந்த மாதிரி என்ன சொல்றது, பொல்யூஷன்ல இருக்கக்கூடிய தண்ணி, கண்டாமினேஷன் ஆன வாட்டர் அவங்க எடுத்துக்கிறதுனால நிறைய அவங்களுக்கு பிரச்சனைகள் வருது. ஸோ அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன கைட் பண்ணணும்? நீர்னால இவ்வளோ தண்ணி, இவ்வளோ நோய்கள் பரவுது, இதுல இருந்து உங்களை பாதுகாக்கணும்னா தண்ணி குடிக்காம இருக்க சொல்லலாமா? ஆ வெரி குட். தண்ணிய கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டி குடிங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலயே தொண்ணூறு சதவீதமான நோய்களை குறைக்க முடியும்னு நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லுது. கிராமத்துல தண்ணினாலதான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்னு. சரி, அடுத்து வேற என்ன கிராமத்துல பிரச்சனை இருக்கு? சில தொற்று நோய்கள், தொற்றா நோய்கள் இருக்கு. தொற்று நோய்கள் எல்லாம் எது? சார் எடுத்தாங்க கேன்சர் தொற்று நோயா, அது கம்யூனிகபிள் டிசீஸா நான் கம்யூனிகபிள் டிசீஸா? அவங்க தெளிவா சொன்னாங்க, நான் communicable disease. Super sir, பேச ஆரம்பிச்சிட்டாங்க sir. Non communicable disease. Communicable டிசீஸ்ல எது நமக்கே தெரியும்? கோல்டு, அப்புறம் ஃபீவர், அப்புறம் வேற என்ன? காலரா. இப்பெல்லாம் காலரா இல்ல, ஆனா சில கிராமங்கள்ல இப்பயும் இருக்குன்னு அவுட் பிரேக்ஸ் வருதுன்னு சொல்றாங்க. அப்புறம் வேற Madras eye, Madras eye, very good, Madras eye. அப்புறம் ஆ corona, ah very good, corona. So இந்த மாதிரி வியாதிகள் உங்களுக்கே தெரியுது. எதெல்லாம் தொற்றும் நோய்கள், எதெல்லாம் தொற்றாத நோய்கள் சொல்லி கொடுக்கணும். சரி, தொற்றும் நோய்கள் சொல்றீங்க, தொற்றா நோய்கள் எது? கேன்சர் சொன்னீங்க, வேற H I V AIDS, okay very good. சரி, அப்புறம் ஆ சுகர், ஆ சுகர், அப்புறம் தைராய்டு, தலைவலி, சரி பிபி, சரி இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிராமத்துக்கு போய் நீங்க சொல்லும் பொழுது நீரினால் பரவும் நோய்கள் ரொம்ப முக்கியம், எதெல்லாம் வந்து தொற்றும் நோய்கள் தொற்றா நோய் தெரியலனாலும் நீங்க இனிமே படிச்சு தெரிஞ்சுக்கோங்க நிறைய விஷயத்த. ஏன்னா நீங்க கேம்புக்கு போறப்ப உங்ககிட்ட பல பல வகையான மக்கள் அங்க இருப்பாங்க இல்லையா? நல்லா சென்ட் ஜோசப் காலேஜ்ல படிக்கிற மாணவர்களுக்கே என்னால பேச முடியல, கேள்வி கேட்டா ஒரு பதிலும் சொல்ல மாட்டீங்க. சோ நீங்க அங்க போனீங்கன்னா இன்னும் பல விதமான பேரை நீங்க பார்க்க வேண்டியதா இருக்கும், சரியா? சோ அப்ப அவங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் நீங்க பதில் சொல்லணும், சொல்லணுமா இல்லையா?
அப்ப தொற்று நோய்கள், தொற்றாத நோய்கள் பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். ஆமாவா இல்லையா? ஆனா எல்லாரும் பிரைட்டா இருக்கீங்க. உங்களை பாக்குறதுக்கு எல்லாருமே செம்ம பிரைட். அப்ப நீங்க வந்து தொற்று நோய்கள், தொற்றாத நோய்கள் எதெல்லாம் சொல்லணும். சரி, தொற்று நோய்களுக்கு என்ன பண்ணலாம்? நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாமா? ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா? தொட சரி, கண்டிப்பா இல்ல, அது சரியான ஆன்சர் தான். தொற்று நோய்களுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் நம்மளே எதுவுமே கொடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் எய்ட் ஏதாவது நம்ம சொல்லலாம், காசு கண்டுபிடிக்க சொல்லலாம். அப்புறம் டாக்டர் கிட்ட தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும் கண்டிப்பா, இல்லையா? நம்ம எந்த மருந்து மாத்திரையோ எதுவுமே நமக்கு தெரிஞ்சதை சொல்றது கொடுக்கறது அப்படியெல்லாம் கிடையாது. டாக்டர் கிட்ட தான் போகணும். அதே மாதிரி நான் கம்யூனிகபிள் டிசீஸ்னு நீங்க சொன்ன சுகரா இருக்கலாம், பிபியா இருக்கலாம், தலைவலியா இருக்கலாம், தைராய்டா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் இப்ப அரசு மருத்துவமனைகள்ல எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு, மெடிசன்ஸ் இருக்கு. அவங்க அவங்கவுங்க இருக்கக்கூடிய அதே வாழ்விடத்துல பிஹெச்சி இருக்கு இல்லையா? சப் சென்டர்லயே இப்ப மெடிசன் எல்லாமே கொடுக்குறாங்க. இப்ப வீடு தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே வந்து கூட கொடுக்குறாங்க. சோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மருந்துல சரியாகதான் அடுத்தபடியாக வேற பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ரெஃபர் பண்ணலாம் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமான்னு கூட சொல்லுங்கப்பா, போதும். Very good. கை தட்டலாம் உங்களுக்கு, நீங்க பெரிய கை தட்டல் தட்டலாம். ஸோ இப்ப மூணுமே நம்ம ஜென்ரல் ஹெல்த் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு சுகாதாரத்தை பத்தி சொல்லும் பொழுது அவங்களுக்கு இருக்கிறது மட்டும் இல்ல, பொதுவா சமூகத்துல பெரிய பெரிய பிரச்சனைகளா இருக்குல்ல. நீங்க சொன்னீங்கல்ல கொரோனா, கொரோனா மாதிரி பெரிய பெரிய பிரச்சனை இருக்கா இல்லையா? எதெல்லாம் சொல்லுங்க பாப்போம். வேற எது அந்த மாதிரி பெருசா நம்ம பயப்படுறோம்? பயப்படுற மாதிரி ஏதாவது இருக்கா? சரி சார், நிறைய பேர் வந்து திடீர் திடீர்னு இறந்து போறாங்கன்னு சொல்றாங்க. என்ன காரணமே தெரியாம இறந்து போறாங்க, ஹார்ட் அட்டாக். ஸோ இது ரொம்ப சாதாரணமா எல்லா வயசுல உள்ளவங்களுக்கும் நடக்குது. ஸோ அதுக்கு நம்ம என்ன அவங்களுக்கு ஒரு சின்னதா அட்வைஸ் பண்ணலாம், என்ன பண்ண சொல்லலாம்? எதனால ஹார்ட் அட்டாக் வருது? ஆ ஒபிசிட்டினால வரும், நிறைய சாப்பிடுற விஷயங்கள். அவங்க நம்ம எல்லாருமே இப்ப என்ன என்ன பண்றோம்? ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம். அதெல்லாம் வந்து நமக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு நீங்களே சூப்பர், எல்லாம் உங்ககிட்டயே தான் இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை அப்படியே போய் நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க. எல்லா வயசுல, இப்ப எந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு இந்த வயசுலதான் இந்த நோய் வரும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லவே இல்லை. முன்னாடி எல்லாம் அந்த மாதிரி வயசானவங்களுக்கு தான் ஹார்ட் அட்டாக் வரும், வயசானவங்களுக்கு சுகர் வரும், இவங்களுக்கு தான் இந்த நோய் வரும் அப்படின்னு இருக்கும். இதுல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஆல்ரெடி எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, சார் இடத்துல ஒரு முக்கியமான விஷயம். ஆஹ் பொதுவா வந்து பிரஸ்ட் கேன்சர் யாருக்கு வரும்? பெண்களுக்கு தான் வரும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? ஆனா ஆண்களுக்கும் பிரஸ்ட் கேன்சர் வரும் இல்லையா? அதே மாதிரி இப்ப நான் என்ன கேட்டா, எல்லா வயசுல இருக்கிறவங்களுக்கும் எல்லா டிசீஸும் வரும். வரும்ல? வருமா இல்லையா? வரும். சோ அது எப்படி போய் நீங்க அவங்களுக்கு சொல்வீங்க? அப்படியே போய் சொல்லிடுவோம். சரி, எல்லா வயசுலயும் முன்ன மாதிரி எல்லாம் இப்போ ஒரு வயசுல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த டிசீஸ் கிடையாது. எல்லா வயசுல இருக்கிறவங்களுக்கும் எல்லா டிசீஸும் வருது. அப்போ ஒவ்வொரு டிசீஸுக்கும் வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கு சில முக்கியமான ரீசன்ஸ் பொதுவா இருக்கு. பொதுவாவே என்னென்ன நல்ல உணவு பழக்கங்கள் இருக்குல்ல, எதெல்லாம் நல்ல உணவு பழக்கம்? நிறைய காய்கறிகள், பழங்கள் நிறைய சாப்பிடுறது. இப்ப வந்து நிறைய சிறுதானிய வகைகளை சாப்பிட சொல்லி நிறைய இடத்துல சொல்றாங்க, சாப்பிடலாம். நிறைய பச்சை மஞ்சள் காய்கறிகள், கீரைகள், பழங்கள்னு நம்மளா ஒரு வெரைட்டி. அப்புறம் சாப்பிடும்போது எதை குறைச்சிக்கலாம்? கார்போஹைட்ரேட்டை குறைச்சிக்கலாம். எது அதிகமா சாப்பிடலாம்? புரோட்டீன் நிறைய சாப்பிடலாம். இது எல்லாமே கிராமத்துல உள்ளவங்களுக்கு நம்ம சாதாரணமா நீங்க வந்து கார்போஹைட்ரேட் குறைச்சிட்டு புரோட்டீன் சாப்பிடுங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ கார்போஹைட்ரேட் எதுலலாம் இருக்கு, ஸோ அந்த உணவுப் பொருளை குறைச்சிக்கிட்டா புரோட்டீன் அதிகமா எடுக்கணும்னா என்ன செய்யணும்? அவங்களால சுண்டல் டெய்லி சாப்பிட முடியுமா? இல்ல புரோட்டீன் எதுலலாம் இருக்குதோ அது அவங்களுக்கு கிடைக்குமா? ஸோ இல்ல அந்த கிராமத்துக்கு நீங்க போய் சூழல் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது அவங்க கிராமத்துல கிடைக்கிற எளிமையான உணவை வச்சு எப்படி அவங்களோட அந்த ஹெல்த்தை இன்க்ரீஸ் பண்ண முடியும், அவங்களோட ஆரோக்கியத்தை எப்படி உயர்த்திக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க எஜுகேட் பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்கன்னா அந்த சூழல் புரிஞ்சுக்கிட்டு அங்க முருங்கைக்கீரை இருக்கா, பப்பாளி இருக்கா, அங்கே ஏதாவது சிறுதானியம் விளையுதா, இல்ல இந்த ஊர்ல இருந்து விளையறதை கொண்டு போய் வெளியே நிறைய கிராமத்துல பப்பாளி விளையும், கீரை கிடைக்கும். ஆனா பப்பாளியும் சாப்பிட மாட்டாங்க, கீரையும் சாப்பிட மாட்டாங்க. கேட்டா பப்பாளி ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. கீரை இந்த கீரைலாம் சாப்பிட்றதே எல்லா வீட்லயும் முருங்கை மரம் இருக்கும், கீரை சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதை எஜுகேட் பண்றது தான் நம்மளோட முக்கியமான வேலையாக இருக்கணும். ஸோ இன்னொன்று சார் பேசும்போது கூட நிறைய சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது எனக்கு டைம் எவ்வளோ நேரம்னு தெரியல, ஆஹ் எவ்வளோ நேரம்னு தெரியல.
நிறைய வந்து நம்ம ஆஹ், வீட்லயே கிடைக்கிற ஆஹ், மூலிகைகளை வச்சு நம்மள நம்ம நிறைய விஷயங்களை பாதுகாக்க முடியும். ஃபர்ஸ்ட் எய்ட் தான் எல்லாமே. இதுலயே நமக்கு வர நோயெல்லாம் சரியாயிடும் அப்படியெல்லாம் கிடையாது. ஆனா உணவு பழக்கத்தையும் அஹ், ஒரு வாட்டர், அதாவது நமக்கு நல்ல ஒரு பாதுகாக்கப்பட்ட சேஃப் ட்ரிங்கிங் வாட்டர், இது ரெண்டு கிடைச்சாலே கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளை வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு நம்மள நோய்கள் வந்து நம்மள குறைச்சிக்க முடியும் இல்லையா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க திரும்ப திரும்ப சொன்னா கூட அவங்க மைண்ட்ல இது ரெஜிஸ்டர் ஆனாலே பெரிய விஷயம். ஸோ உணவு பழக்க வழக்கம். அடுத்தது இன்னொன்று வேற என்ன வேற என்ன சொல்லலாம் உங்களுக்கு? உடல் தூய்மை அது சொல்லலாம். வேற அவங்க நிறைய கிராமத்துல அவங்களுக்கு இருக்கிற பழக்க வழக்கங்கள் இருக்கும்ல, தண்ணி நல்ல தண்ணி கிடைக்கலன்னா அதை பத்தி பெருசா கவலைப்பட மாட்டாங்க. அதே மாதிரி அது சுத்தமா இல்லைனாலும் அதை பயன்படுத்த கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. சோ நீங்க அங்க போய் அவங்க சூழல் புரிஞ்சுட்டு அங்க என்ன மாதிரியான சூழல் இருக்குதோ அது சரியில்லை, அதனாலதான் அவங்களுக்கு அங்க ஆரோக்கிய குறைவு வரும் அப்படின்னு நீங்க- நீங்க நினைச்சீங்கன்னா அதை மாற்றுவதற்கான ஏற்பாடு நீங்க கண்டிப்பா செய்யலாம் இல்லையா? அந்த பஞ்சாயத்து தலைவர்கிட்டயோ இல்ல அந்த ஊர் மக்கள் கிட்ட யார் முக்கியமா இருக்காங்களோ அவங்க கிட்ட சொல்லி இதற்கான வேலைகளை இந்த பாதுகாக்கப்பட்ட குடிநீரா இருக்கட்டும், நல்ல உணவு முறையாக இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு வேற என்ன சுகாதாரத்துல பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சு அதை களைய சொல்வதற்கும் இப்ப இருக்கிற அரசாங்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவ வசதிகள் பத்தியும் நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு சொல்லணும். இப்போ ஒரு அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய சப் சென்டர்லயோ பிஹெச்சிலயோ அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கல அப்படின்னா அடுத்தது எங்க போகலாம்? தாலுகா ஹாஸ்பிட்டல் போகணுமா, இல்ல டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல் போகணுமா, இல்ல ஒரு கேன்சர்னா இந்த மாதிரி ஒரு கேன்சர் இன்ஸ்டிடியூட் போகணுமா, எந்த டாக்டர் பார்க்கணும் அப்படிங்கிற இந்த மூணு விஷயத்த நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லணும், சரிங்களா? சோ இதுல இந்த ஜெனரல் ஹெல்த்ல நம்ம சொல்றது இது மட்டும் கிடையாது. பொதுவாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லார்கிட்டயும் தெளிவா சொல்ல சொல்லணும். எது வந்தாலும் நம்ம பயப்படுவோம், சொல்ல மாட்டோம். இது சாதாரணமா எனக்கு இருக்கிற வலிதான், இது சாதாரணமா எனக்கு எப்போதுமே இருக்கிறதா நிறைய கிராமத்துல சொல்லுவாங்க. சோ ஏன்னா அவங்களுக்கு தெரியறதில்ல எது வலி, எது டாக்டர் கிட்ட போகணும், இல்ல எப்ப வந்து அதை சொல்லணும்னு தெரியாது. அவங்க சாதாரணமா எந்த நேரமும் வேலையே செய்துட்டு வலியோட இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் அவங்க வெளியில சொல்றது இல்ல. சோ அப்ப எப்ப வந்து டாக்டர் கிட்ட போகணும், எதை சொல்லணும் அப்படிங்கறத கூட நம்ம அவங்களுக்கு ஒரு கைட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. நான் சொல்ல ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா லெஃப்ட் சைட்ல எங்க வலிக்கும், தலையில இருந்து வலிக்குமா, கால்ல இருந்து வலிக்குமா, டாக்டர் கிட்ட கேட்டுட்டு கண்டிப்பா அவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் சொல்றேன். ஏன்னா தெரியாது, சில நேரம் வந்து வலிக்குது வலிக்குதும்பாங்க, ஆனா லெஃப்ட் சைடு வலிச்சுச்சுன்னா கண்டிப்பா டாக்டர் கிட்ட போகணும். அது வந்து ஹார்ட் அட்டாக்கா தான் இருக்கணும்னு இல்லை, இருந்தாலும் இது இந்த வலி இருந்ததுன்னா நீங்க டாக்டர் கிட்ட போங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு வேலை இருந்ததுன்னா ஈஸியா அவங்களே சரி பண்ண முடியும். அதே மாதிரி எது உடனே டாக்டர் கிட்ட போகணும் அப்படின்றதையும் நம்ம சொல்லணும். ரொம்ப நாள் இருந்துட்டு லேட்டா போவாங்க. ஸோ அப்ப லாங் ரொம்ப நாள் இருந்துட்டு போகும்போது அதிகமான அவங்களுக்கு பிரச்சனையும் இருக்கும், ட்ரீட்மெண்ட்டும் அதிகமா தேவைப்படும். ஸோ அப்போ கண்டுபிடிச்ச உடனேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களுக்கு சார் சொன்ன மாதிரி இந்த பிரஸ்ட் கேன்சருக்கு செல்ஃப் எக்ஸாமின் பண்ணிக்கிறதுக்கு நம்ம சொல்லி கொடுக்கலாம். ஸோ அப்போ ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சி ஏதாவது ஒரு சின்ன கட்டி இருந்தால் கூட அந்த நிலையிலேயே கண்டுபிடிச்சி டாக்டர் கிட்ட போயிட்டோம்னா ஈஸியாக அதை அவங்களுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும், சரி பண்ண முடியும், பாதுகாக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை சின்ன சின்ன ஆஹ், முதலுதவிகளை நீங்க போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு சொன்னா நிறைய நம்ம அவங்க அவங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் நம்மளே நாம ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் உதவியாக இருக்கும். ஆஹ் வாய்ப்புக்கு நன்றி. ஆஹ் ஏதாவது கேள்வி?